ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஜேகே.
ஹாய் வெற்றிவேல். தலைவர் சொன்னது அந்த டைலாக். சதீஷ் ஹாய். ஷேக் அகமதா பேசாதம்மா. சரி, சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. ஜெகதீஷ். உங்க நேம் நிலா. ஹாய் ராம், இருக்கியா? பச்சு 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 இருக்கே. என்னது, என்னாச்சு? கேட்குற சண்டை போடுறீங்க.
எனக்கு தெரியும் ராம், உன்னோட ஆள் வராது, வர்றதெல்லாம் ஃபேக் ஐடியில வருவாங்க பாத்துக்கோ.
இருக்கேன் ராம், கோச்சிக்க கூடாது ராம்.
ராம்,
மதுரை சதீஷ்.
உன்னுடைய ஆள் இந்த ஐடியில கிடையாது. வந்தா கூட அது ஃபேக் ஐடியில தான் வரும். ஏன்னா நீ இருக்கிறன்னு பயந்து ஓடிடும் அது அப்படியே.
அகில் கரெக்ட். கேளு கேளு. என்னதான்ப்பா ஏஜ் உனக்கு வேலைன்னு சொல்லு இப்போ.
வந்தா வந்தா கூட உன்கிட்ட பேசாதுடா.
ஹாய் ராகேஷ் குமார். Thank you Jagan. அக்கா
ஏய், ఇక్కడ
ఓపెన్ చేసి చూడమ్మా కావాలంటే.
நீல ஓ அக்கானா వాళ్ళు అక్కలు వస్తారు.
అవును. அகில் எனக்கு 18 பொண்ணு பாருங்க. பாத்தியா ஏம்மா, வேலனுக்கு 18 வயசு தான் ஆகுதான்.
உனக்கு ஏன் யாரும் இல்லைன்ற? உன் எக்ஸ போய் முதல்ல பாரு. ஒரு பூவை கொடுத்தா தானே பேச முடியும். அது சொல்லு, உன் எக்ஸுக்கு உன்கிட்ட பேசவே இல்லை.
எல்லா குடும்பமும் யூடியூப்ல தான்டா கொய்யால. யார்ப்பா இது? எனக்கு யாரும் இல்லை மாமா. ராம், என்ன ஆச்சு? ஏன் அப்படி சொல்ற?
ஏதோ ஜெகபதி பாபு போட்டிருக்காரு.
பாலா ஹாய் பாலா.
தெலுங்குலையா மலையாளமான்னு தெரியல, அது தலைகீழ இருக்கு.
அது ஏதோ ஒரு லாங்குவேஜ். ஆமாம். ஹாய்.
மலையாளமா இருக்கும்.
Thank you. X போய் பார்த்தா கூட அவ ஹஸ்பண்டு இருப்பாரா? டாடி எக்ஸ போய் பார்க்கலாம்.
அதான் நீ உன் எக்ஸ காட்டுறேன்ட்டு பொம்மை வச்சு அனுப்புனதான் அன்னைக்கே தெரியும் உன்னை பத்தி எனக்கு.
ஐயோ ஐயோ, ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க?
ஜேகே
ராஜ் சாப்பிட்டாச்சு.
ஜேகே ஜேகே இங்க கேட்டுக்க, அந்த ராம் என்ன பண்ணியிருக்காருன்ட்டு. எக்ஸ காட்டுப்பா, போட்டோவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாவில் கேட்டா என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா? பொம்மை போட்டு வச்சிருக்காரு அதுல அவர் மூஞ்சில. நான் எதுக்கு அந்த அவர் எக்ஸ் கிட்ட போய் நான் பேச போறேன்? நான் சொல்லு, எதுக்கு அதுல பொம்மை போடணும்? ஆ,
சரி விடு, ஏதோ ஒரு பையன், சின்ன பையன் போட்டாங்க குத்தமா?
பண்றதெல்லாம் தப்பு. இதுல வேற இங்க வந்து நான் இருக்க மாட்டேன் போறேன்றது.
எக்ஸுக்கு மேரேஜ் ஆகி பேபியே இருக்குமாம்மா. நீங்க வேற போங்க.
அது இருக்கோ இல்லையா, நீ எப்படி நீ பொம்மை போடலாம்? நான் போய் பேச போறேன் அதுகிட்ட சொல்லு.
ஒடிசா ஹாய்.
ஆ, நீ பண்ணது தப்பு, மிகவும் தப்பு.
ஹாய் வேல்முருகன். அகில் ஸ்கூல் போக மாட்டேன், நான் காலேஜ் போறேன். வேல்முருகன் என்னது வேலவன் அப்படியா? காலேஜ் ஆவணி போனா 100 வயசு.
அப்படியா? இங்க பாரு, போட்டோ காமிச்சது எக்ஸ்
போட்டோ காமிச்சது எக்ஸ் இல்ல, முறை பொண்ணு.
முறை பொண்ணு. அப்ப முறை பொண்ணுகிட்ட கூட நான் போய் பேச போறேன். நான் சொல்லு, பாத்துக்க, எப்ப ஏற்பட்ட தம்பின்ட்டு பாத்துக்க. இப்ப ஏற்பட்ட தம்பி எல்லாம் விட்டுருக்கு.
ஐயோ சரி விடு டாடிமா, ஏமா பச்சை மண்ணுமா விடுமா,
பச்சை மண்ணா? ஐயோ, லைவ்ல இப்ப இந்த லைவ் கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அடுத்த லைவ்ல யார் இருக்காங்கன்னு பாப்பாரு.
ஏதோ சின்ன பையன் விடு. ம்.
பாருங்க. ஓ போ போ போ, அடுத்த லைவுக்கு போய் பாரு. ராம் சார், நெக்ஸ்ட் லைவுக்கு போய் பார்த்து போ, எப்படி இருக்குன்னு. உங்க தங்கச்சிய நேர்ல காட்டுறேன்.
எங்களுக்கு நீங்க ஸ்கூல் பாய் தான்ப்பா.
எப்ப காட்டுவேன்?
மாமாவை உண்மையாவே மாமா ஆக்கிறாதீங்க பாருடி சீனா.
தான் எனக்கு தெரியும் சீனா, நீ கேப்பன்ட்டு எனக்கு தெரியும்.
அப்படி அகில்
உனக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுல சீனா, ஏன் சீனா இப்படி பண்ற?
அம்மா விரட்டுறாங்களா? ஏன் மாமா, ஏன் மாமா விரட்டுறீங்களா? டாடி இல்ல டாடி, அண்ணா சிம் டமக் டும் டும் சொல்லுங்களா.
என்ன என்னப்பா இது? நீ ஒரு தீய